Hi M R Tamil videos நேயர்களே, நான் உங்கள் யூடியூப் சுமன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மன் கோயிலில் இருந்து ஒரு புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக அலசி ஆராய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒளிபரப்பாகிற வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். என்ன எப்படி அப்படின்னு பல்வேறு விதமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க நேயர்களே. முதல்ல இந்த குலசேகரப்பட்டினம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்லேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டு அம்மன்கள் இருப்பது இந்த கோயிலில் ஒரு சிறப்பு நேயர்களே. மேலும் வருட வருடம் கொண்டாடப்பட்டு வரும் தசரா பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும் இந்த கோயில். இந்த வருடத்திற்கான தசரா பண்டிகைக்கான அறிவிப்பு சமீபத்தில் வெளியாகி இருக்கிறது. அது என்ன அறிவிப்பு எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் முழுசாக அலசி ஆராய் போயும் நேயர்களே. இந்த திருவிழாவிற்கான கொடியேற்றம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மூணு பத்துலேருந்து இந்த திருவிழாவிற்கான கொடியேற்றம் ஆரம்பிக்குது. அடுத்தது சூரசம்ஹாரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு பத்துலேருந்து சூரசம்ஹாரம் ஆரம்பிக்குது நேயர்களே. மேலும் இதுக்கான விரதம் ஆரம்பிக்கும் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தோரு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் பதினாலு எட்டுலேருந்து விரதத்தை ஆரம்பிக்கவும் நேயர்களே. மேலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் இருபத்தி ஏழு எட்டுலேருந்து விரதத்தை ஆரம்பிக்கவும் நேயர்களே. நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் மூணு ஒம்போதுலேருந்து விரதத்தை ஆரம்பிக்கவும் நேயர்களே. முப்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் பதிமூணு ஒம்போதுலேருந்து விரதத்தை ஆரம்பிக்கும் நேயர்களே. இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் இருபத்தி மூணு ஒம்போதிலிருந்து விரதத்தை ஆரம்பிக்கவும் நேயர்களே. பதினோரு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் மூணு பத்திலிருந்து விரதத்தை தொடங்கவும் நேயர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நேயர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க நேயர்களே. மேலும் அடுத்த வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவலோடு உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.